அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். கடனில் இருக்கிறவங்க இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு இஸ்மையும் அதிக அதிகமாக ஓதிட்டே வாங்க. உங்களுடைய கடன்கள் மலையளவுக்கு இருந்தாலும் சரி, அந்த கடனை அல்லாஹு தாலா நீக்கி நல்ல விதமாக ஆக்குவான் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் மனசில் கவலையோடு இருக்கிற விஷயம்தான், சம்பாத்திய சம்பாத்தியம் ஃபுல்லாக கடனுக்கே போகுது, நம்ம சம்பாதிக்கிற விஷயம் எல்லாமே இஎம்ஐ கட்டி போகுது, லோன் எடுத்து போயிட்டு இருக்கு, வட்டி கடனில் மூழ்கி கிடக்கு, இந்த விஷயத்த கடன் கொடுக்கணும், அந்த ஆளுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சம்பாத்தியத்தை எல்லாமே கடனுக்கே போகுது. நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த கூட செய்ய முடியல. இந்த கடன் போகத்தான் மீதம் இருக்கிற காசை குடும்ப செலவுக்கு வைக்க வேண்டியதா இருக்கு. இந்த அளவுக்கு வருமானமும் எங்ககிட்ட கிடையாது. எப்படி இந்த கடன்லேருந்து மீள போகிறோம் தெரியல, லோன்லேருந்து எப்படி வெளியாக போகிறோம்னு தெரியல, இந்த இஎம்ஐலேருந்து எப்படி விடுதலை கிடைக்க போகுதுன்னு தெரியல, இந்த வட்டி கடன்லேருந்து எப்படி வெளியாக போகிறோம்னு தெரியலன்ட்டு ரொம்பவும் கவலைப்படக்கூடியவர்கள் இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக ஓதிட்டே வாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. கூடுதலாக இந்த ஒரு இஸ்மையும் சேர்த்து ஓதிட்டே வாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வாக்களித்த ஒரு விஷயம், ஒரு வாக்களித்த ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சீர் அப்படிங்கக்கூடிய மலை அளவுக்கு கடன் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்வான். பொறுப்பேற்றுக்கிறான் அப்படின்னா எப்படி, உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு வழியை அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். அதுல உங்க வருமானத்திலேயோ, வருமானத்துல உயர்வை கொடுத்தோ, இல்லை இந்த கடன்கள் நீங்கிறதுக்கான மற்ற மற்ற வழிகள்னு அது எல்லாமே நமக்கு தெரியாது. அல்லாஹ் தாலா அனைத்தையும் பார்க்கக்கூடியவன், அனைத்தையும் செவியேற்கக்கூடியவன், அனைத்தையும் நன்கு அறியக்கூடியவன். அந்த ரப்புக்கு எல்லாமே தெரியும். இந்த ஒரு துவா ஓதுவதன் மூலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மலையளவுக்கு கடன் இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் தாலா உடனடியாகவே விடுதலை, அந்த பிரச்சனையிலேருந்து, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து அல்லாஹ் தாலா அவங்கள விடுதலை செய்வான் இன்ஷா அல்லாஹ். இதை பத்தின ஒரு ஹதீஸ் அப்படி கூட இருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ஒரு ஒரு நபர் வந்து உரிமை சீட்டு எடுத்துட்டு வராங்க. அதாவது இந்த இவ்வளோ இது நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க இவங்களை உரிமை எடுத்துக்கலாம், இவங்களை நீங்க வந்து அடிமையா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சீட்டை எடுத்துட்டு வராங்க. அப்போ அந்த நபர் சொல்றாங்க, என்னை எப்படியாச்சும் காப்பாத்திருங்க, என்னால முடியல, எனக்கு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த இந்த ஒரு அற்புதமான துவா உங்களுக்கு நான் சொல்லி தரட்டுமா? இதை நீங்க ஓதி பாருங்க, என்ன பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு விடுதலை செய்வான் அதுல இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் சொல்லி கொடுக்குறாங்க.
இது அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வாக்களித்த ஒன்று. இதை ஓதுறதன் மூலம் அல்லாஹ் தஆலாவே நம்மளுடைய கடன்களை அடைச்சிருவான். அல்லாஹ்வே அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிட்டா வேற என்ன வேணும்? அந்த ரப், இந்த பிரபஞ்சத்தையே ஆளக்கூடிய அந்த ரப்பு நம்மளுடைய பிரச்சனைக்கு பொறுப்பேற்று அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா வேற யார் நமக்கு தேவை? வேற யாரோட உதவியும் நமக்கு தேவை கிடையாதே. அல்லாஹுடைய உதவி மட்டுமே நமக்கு போதுமானதா இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த துவாவை நீங்க அதிக அதிகமா ஓதிட்டே வாங்க. நம்மளுடைய வருமானம் உயரணும், நம்ம நல்ல அந்தஸ்துக்கு வரணும், நம்மளுக்கு சம்பளம் பெருகணும், நமக்கு நல்ல விதமா எல்லாமே ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்படணும், பரக்கத்தான வீடு வேணும், விசாலமா நல்ல விதமா சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய துவாக்கள் இருக்கு. அதை எப்பவுமே வளமையா ஓதக்கூடியவர்களா இருக்கணும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில ஓதக்கூடிய ஒரு மெயினான துவா இந்த ஒரு துவாவும் இருக்கு. அதோடு சேர்த்து நாம இந்த ஒரு துவாவையும் சேர்த்து நம்ம ஓதக்கூடியவர்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எப்படிப்பட்ட கடனா இருந்தாலும் சரி, அதனால உங்களால ஒண்ணுமே வாங்க முடியல, நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த கூட செய்ய முடியல, ஆசைப்பட்ட விஷயத்த ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா இந்த கடன்கள் கொடுக்கணுமே, இந்த இஎம்ஐ கட்டணுமே, இந்த லோன் போ அடைக்கணுமே, எப்படி இப்ப நம்ம மற்ற விஷயத்த செய்ய முடியும்? அது போகத்தானே செலவுக்கு வச்சுக்க முடியும், அது போகத்தானே ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த கூட வாங்க முடியும் அப்படின்னு ரொம்ப என்னோட பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க அது வேணும்ன்ட்டு. ஆனா எனக்கு கரெக்டாக போயிடுச்சு கடனுக்கு, என்னால் இப்போ வாங்கி கொடுக்க கூட முடியல அப்படின்னு ரொம்பவும் கவலைப்படுறாங்க. தாராளமாக கண்ணை மூடிட்டு இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி பாருங்க. கண் கூட பலன் உங்களால் உணர்வீங்க. உங்கள் லைஃப்ல நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த ஒரு துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். அல்லாஹும்ம அக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வஅக்னீனி பி ஃபல்லிக அம்மன் சிவாக். நீ ஹராமான ஆக்கிய விஷய தடுத்த விஷயத்துல இருந்து என்னை பாதுகாத்து ஹலாலானதை கொண்டு திருப்தி அடைய செய்ய ரஹ்மானே. நீ உன்னுடைய ஆற்றல் உன்னுடைய ஃபல்ல எனக்கு நல்ல விதமா பொழியச் செய் அப்படின்னு நம்ம அற்புதமா கேட்கக்கூடிய ஒரு துவா. நீ தடுத்த விஷயத்திலிருந்து என்னை விலகிரு, நீ ஏத்துக்கிட்டு நல்ல விதமா ஹலாலான முறையில நீ சொன்ன கற்பித்த அந்த விஷயங்களை கொண்டு என்னை நல்ல விதமா ஆக்கு யா ரஹ்மானேன்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு துவா அப்படின்னு தான் சொல்லணும். எப்ப என்ன நடந்தாலும் சரி, ஹராமான பாதைக்கு நம்ம செல்லவே கூடாது. என்னுடைய ரப்பு பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கு பிடிச்ச விஷயத்த மட்டும்தான் செய்யணும். அவனுக்கு பிடிக்காததை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹுக்கு நம்ம மேல வெறுப்பு ஏற்படும், நம்ம வாழ்க்கை சீராக இருக்காது.
இந்த ஒரு பிரச்சனையா, இந்த பிரச்சனைக்கான தீர்வு அந்த ரப்பால மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த அவன் நாடினது மட்டும்தான் என் வாழ்க்கையில நடக்குது. ஒரு மோமினுடைய அடையாளம் அப்படிங்கிறதே அல்லாஹ் தஆலா சொல்றது, ரப்ப முழுசா சார்ந்திருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை அல்லாஹோட நாட்டம் இல்லாம நடக்காது. அவன் அதை சீரமைப்பான், அவனால எல்லாமே முடியும் அப்படிங்கிறத நம்ம மனசார நம்ம நினைக்கணும். அப்படி இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, என்னதான் பிரச்சனை நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல அப்படின்னாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் நாடினால் மட்டுமே நல்ல விதமா கொண்டு வர முடியும். அதுக்கு அல்லாஹ்வை நம்ம நெருங்கணும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான விஷயங்களை தான் செய்யணும். அல்லாஹ் தடுத்த விஷயத்த நம்ம செய்யக்கூடாது. அவன் நமக்கு ஹராமா ஆக்கின விஷயத்த நம்ம அதிலிருந்து விலகி வந்துடணும். இந்த ஒரு துவா அதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியான துவா, ரொம்ப பவர்ஃபுல்லான துவா. அதோடு சேர்த்து இந்த ஒரு இஸ்மையும் நீங்க ஓதுங்க. யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ் அப்படின்னு நூத்தி இருபத்தி ஒன்பது முறை நீங்க ஓதிட்டே வாங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். விரைவாவே உங்களுடைய கடன்கள் எல்லாமே அந்த பிரச்சனையிலேருந்து அந்த கடன்லேருந்து உங்களுக்கு அல்லாஹ் தஆலா தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பான். ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த இரண்டையும், இந்த ஒரு துவாவையும் இந்த ஒரு இஸ்மையும் நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தாராளமாக ஓதிட்டே வாங்க. மற்ற மற்ற நேரத்துலையும் கூடுதலாக இந்த ஒரு துவாவையும் இந்த ஒரு இஸ்மையும் சேர்த்து ஓதிட்டே வாங்க. விரைவிலேயே நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வாக்களித்த ஒன்று தான். எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டத்துல நீங்க கடன் பிரச்சனையில சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அதை லேசாக்கிடுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாக்களித்திருக்காங்க. அதை தாண்டி வேற என்ன நமக்கு வேணும்? ரசூல்லாவே நமக்கு வாக்களிச்சு சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வே வாக்களித்திருக்கான் அப்படிங்கும் பொழுது வேற என்ன வேணும் நமக்கு? வேற யாரோடைய ஒரு வார்த்தை நமக்கு வேணும்? ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் முக்கியமான நம்மளுடைய வாழ்க்கைக்கு. அவங்களுடைய வார்த்தைகளை கொண்டு தான் நம்ம வாழ்க்கையை நம்ம நகர்த்தணும். அப்படிப்பட்ட அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதருமே வாக்களித்த அந்த அற்புதமான துவாவை ஓதிட்டே வாங்க. கூடுதலாக இந்த ஒரு இஸ்மையும் ஓதிட்டே வாங்க. கண்கூடாக உங்களால பலனை உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இனிமே உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கவே இருக்காது. உங்களுடைய ஆயுசுக்கும் உங்களுக்கு இருக்காது இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.